Back to my channel. So நம்ம இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோட சம்ம மாவட்ட வாரியாக வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் ப்ளஸ் வந்து கோஆபரேட்டிவ் புத்தகத்தில் எடுக்கப்பட்ட கேள்விகளை தொடர்ந்து வந்து பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் மூணு பார்ட் வீடியோ வந்து பார்த்துருக்கோம். இது நான்காவது பார்ட் வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எக்ஸாமினேஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். லாஸ்ட் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இந்த கேள்விகள் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் தான். ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் எனப்படுபவர் சங்கரதாஸ் சுவாமிகள். அமெரிக்க டாலருக்கு மாற்றாக ஐரோப்பிய நாடுகள் உருவாக்கிய கரன்சியின் பெயர் யூரோ. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று இந்திய இராணுவம் துல்லிய தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளின் புகலிடம் பாலக்கோட். தமிழ் தாத்தா எனப்படுபவர் வந்து பார்த்திங்கன்னா உவே சாமிநாத ஐயர். வாலியின் இயற்பெயர் டி எஸ் ரங்கராஜன். தொல்காப்பியர் கூற்றுப்படி சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஊறுகாய் டேஸ் தொகை வினைத்தொகை. ஊறுகாய்ன்றது வினைத்தொகை. கல்வி அழகே அழகு கல்வி கரையில கற்பவர் நான் சில இவ்வரிகள் எந்த வாக்கியத்தில் உள்ளன? நாலடியார். திருமுருகாற்றுப்படை கூறும் இரண்டாவது படைவீடு திருச்செந்தூர். சேரனின் தலைநகரம் வஞ்சி. குறுந்தொகை இலக்கிய வரலாற்றில் எந்த பிரிவில் வருகிறது? எட்டுத்தொகை. அகத்தியம் என்னும் இலக்கண நூல் பிறந்த காலம் முதல் தமிழ்ச்சங்க காலம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கண நூலை எழுதியவர் கால்டுவெல். சேவை மற்றும் சரக்கு வரி யாருக்கு பொருந்தும்? பாரதம் முழுவதும் இந்த ஜிஎஸ்டி வந்து பொருந்தும். பாராளுமன்றத்தில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி ராமசாமி. மாநிலத்தில் அவசர நிலை பிரகடனப்படுத்தும் அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. மாநில மைய அரசுகள் சட்டமியற்றும் பொருள் பற்றி கூறும் அட்டவணை ஏழு. இந்தியாவில் இருபத்தி ரெண்டு ஆட்சி மொழிகளை வகுக்கும் அட்டவணை ஆறு. அரசியல் அமைப்பு சட்டத்தில் பகுதி மூன்றில் உள்ள அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது? அமெரிக்கா. சோசியலிஸ்ட், செக்யூலர் என்ற வார்த்தைகள் அரசியலமைப்பு முகவுரையில் சேர்க்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அறுபது சதவீத பகுதி எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம். திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டில் காந்தியின் பிரதிநிதி சீதாராமையாவை நே நேதாஜி தோற்கடித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை இணைத்து பாரத கட்டமைப்பை செய்த இரும்பு மனிதர் வந்து வல்லபாய் பட்டேல். அகிம்சைவாதியான காந்தி செய் அல்லது செத்துமடி என அறி அறைகூவியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில். ஜெனரல் டயர் என்பவர் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் நடத்த துணை புரிந்த சட்டம் ரவுலட் சட்டம். இந்தியாவிற்கு பதிமூன்றாம் நூற்றாண்டில் வந்த வெனிஸ் நகர யாத்ரீகர் மார்கோ போலோ. இந்தியா பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால். சிலை கடத்தல் வழக்கில் ஓய்வுக்கு பின் தனி அலுவலராக நியமிக்கப்பட்டவர் ஐஜி பொன்மாணிக்கவேல். வங்கிகள் இணைப்புக்கு பின் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் எண்ணிக்கை வந்து பன்னிரெண்டு. ஸோ இந்த கேள்விகள்லாம் பார்த்துக்கங்க. வங்கிகள் இணைப்புக்கு பின்னாடி தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுடைய எண்ணிக்கை பன்னிரெண்டு. உலக மக்கள் தொகையில் இந்தியாவின் இடம் பதினாறு சதவிகிதம். சந்திராயன் விண்கலம் நிலவின் எந்த பகுதியில் இறக்க திட்டமிடப்பட்டது? தென்பகுதி. பாரத பிரதமர் மற்றும் சைன பிரதமர் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆலோசனை நடத்திய இடம் மாமல்லபுரம்.
ஒரு இராணுவ அதிகாரி எஃப்ஐஆர்இ என்ற ஆணையை ஜிஐஎஸ்எஃப் என்று தெரிவித்தால் பிஓஎம்பி என்ற வார்த்தையை எவ்வாறு தெரிவிப்பார்? சிபிஎன்கியூ. பெரும்பாலான பூச்சிகளின் கால்கள் ஆறு. வண்ணக்குருட்டுத்தன்மை வருவது தாய் மூலம். மனித உடலின் சராசரி வெப்பநிலை தொண்ணூற்றி எட்டு புள்ளி நாலு ஃபாரன்ஹீட். காயத்தை குணப்படுத்த உதவும் வைட்டமின் ஏ. எல்லோருக்கும் ஏற்ற இரத்த சோகை வந்து ஏபி குரூப். காற்று மாசால் பாதிக்கப்படும் உறுப்பு நுரையீரல். ஒரு திரவத்தின் பிஹெச் மதிப்பு ஏழுக்கு அதிகமானால் காரத்தன்மையுடையது. சுத்த தங்கம் என்பது இருபத்தி நான்கு கேரட். காற்று மாசுபடக்கூடிய காரணமானவை வந்து பார்த்திங்கன்னா carbon monoxide, carbon dioxide, ammonia. பூமியில் அதிகளவில் உள்ள மூலப்பொருட்கள் நைட்ரஜன். விஷத்தன்மையுள்ள வாயு கார்பன் மோனாக்சைடு. ஒளி ஆண்டு என்பது உத்தேசமாக பத்து பவர் பதிமூணு கிலோமீட்டர். ஐசோடோப் அணுக்கள் என்பவை ஒரே அணு எண் மாறுபட்ட அணு எண் உடையவை. ஒவ்வொரு செயலுக்கும் அதே அளவு எதிர்வினை ஏற்படும் என்பது நியூட்டனின் மூன்றாம் விதி. டைனமோ என்பது இயந்திர சக்தியை மின்சக்தியாக மாற்றுதல். கடலில் கப்பல் மிதப்பது ஆர்கிமிடிஸ் தத்துவப்படி. கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ் என்பது எதை குறிக்கும்னா பாதுகாத்தல். சிடிஆர்எல் ப்ளஸ் எஸ். ஏஐ என்பது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். கணிப்பொறியின் மூளை சிபியு எனப்படும் என்பது எதை உள்ளடக்கியது? Central unit, arithmetic and logic main store. கணினியின் மிகச்சிறிய அலகு பைட். கணினி அறிந்த மொழியின் பெயர் ஃபைனர் மொழிகள். கணினியின் தந்தை சார்லஸ் பாப்பேஜ். உறுப்பினர்கள் பங்குத்தொகை வரவில் வரும், செலவில் வரும், நிலைக்குறிப்பின் பொறுப்புத்தன்மையில் வரும். சட்டப்பிரிவு எழுபத்தி ரெண்டின் கீழ் பிரிவினை செய்யப்படும் லாபம் சட்டப்பூர்வ ஒதுக்கீடு. கூட்டுறவு தணிக்கை எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது? நிதித்துறை. சங்கங்களை தணிக்கையாளர் வகைப்படுத்தல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகை. கூட்டுறவு தணிக்கையாளர் பணிகள் கையிருப்பு மற்றும் முதலீடுகளை சரிபார்த்தல், சொத்து மற்றும் பொறுப்புகளை மதி மதிப்பிடுதல், தவணை தவறிய கடன்களை பரிசோதித்தல். தேய்மான ஒதுக்கீடு ஏன் ஏற்படுத்தப்படுகிறது? சொத்தின் மதிப்பை கணக்கிட. வியாபார லாபத்தை காட்டும் பட்டி வியாபார வியாபார லாபத்தை காட்டும் பட்டியல் வியாபார கணக்கு. பிளாஸ்டிக் பணம் எனப்படுவது கிரெடிட் டெபிட் அட்டைகள். ரிசர்வ் வங்கியிலிருந்து வங்கிகள் பெறும் வட்டி விகிதம் ரெப்போ ரேட். வங்கி ஒழுங்காற்றுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது கீழ்கண்ட வங்கிக்கு பொருந்தும் அனைத்து வங்கிகளுக்கும். சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்குவது எதன் அடிப்படையில்? கூட்டு பொறுப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வங்கி ஒழுங்காற்றுச் சட்டம் எந்த ஆண்டு முதல் கூட்டுறவு வங்கிக்கு அமல்படுத்தப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. தமிழ்நாட்டில் உள்ள மத்திய கூட்டுறவு வங்கியின் எண்ணிக்கை இருபத்தி மூணு. ஸோ தமிழ்நாட்டில் இது வரைக்கும் மத்திய கூட்டுறவு வங்கியோட எண்ணிக்கை இருபத்தி மூணு. வறட்சியால் விளைச்சல் பாதிக்கப்படும் போது விவசாயிகளுக்கு துணை வருவது பயிர் காப்பீடு. விவசாயம் சாராத கடன் என்பது சிறுதொழில் கடன், வீட்டு அடமான கடன், சுய உதவி கடன்.
மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பாக வழக்காட எதிர் வழக்காட தகுதியான தலைமை நிர்வாகி எனப்படுவர் மேலாண்மை இயக்குனர். மத்திய மாநில கூட்டுறவு நிறுவனங்களில் தனிநபர் இணை உறுப்பினர் ஆகலாம். விவசாய கடன் என்பது ரொக்கம், விதை, உரம், பூச்சி மருந்து இவை அனைத்தும். கூட்டுறவு நகர வங்கியை ஆய்வு செய்யும் வங்கி ரிசர்வ் வங்கி. ஸோ ரிசர்வ் வங்கியை பற்றி சொல்லியிருக்காங்க. ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வருடம்ன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ட் ஃபைவ்க்கான வீடியோ பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.